ராமானுஜரே மணவாள மாமுனிகள் என்பதற்கு இப்போதும் ஓர் ஆச்சரியமான நிகழ்ச்சியை காணலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் எந்த தேதியில் மணவாள மாமுனிகளின் திருநட்சத்திரமாகிய திருமூல நன்னாள் வருகிறதோ, அடுத்த சித்திரை மாதத்தில் அதே தேதியில் ராமானுஜருடைய அவதார நட்சத்திரமாகிய சித்திரை திருவாதிரை நன்னாளும் வரும். இந்த அதிசயம் வேறு எங்கும் காண இயலாது. மணவாள மாமுனிகள் உற்சவம் வந்தால் மழையும் உடன் வரும். ஒன்றுமறியாத பாமர மக்கள் கூட மணவாள மாமுனிகள் உற்சவத்தை மழைச்சாமி உற்சவம் என்று கௌரவிப்பதை காணலாம். எப்பொழுது சுவாமி மணவாள மாமுனிகள் அவதரித்தாரோ அப்போதே கலிபுருஷனும் வெகு தூரம் ஓடிவிட்டான். கலிபுருஷன் என்பது நாம் வாழும் கலியுகத்தை குறிக்கிறது. சுவாமியின் பொற்பாதங்கள் இப்பூ உலகில் பட்டவுடன் கலியுகத்தின் கொடுமைகள் நம்மை விட்டு